தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். தமிழக உத்தம ஊடகவாதிகள் உட்பட பல பேரு பலவிதமான அவதூறு செய்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த அவதூறு செய்திகளை அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக மத்திய இணையமைச்சர் திரு L. முருகன் அவர்கள் தமிழக ஊடகவாதிகள் உட்பட பல உத்தம சீலர்களுக்கு எதிராக ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதை கண்டனம்னு சொல்றதை விட எச்சரிக்கை விட்டிருக்காருன்னே நம்ம சொல்லலாம். இதை தானே ராசா நாங்க பல வருஷமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம், அட்லீஸ்ட் இப்போவாச்சு இது குறித்து வாய் திறந்து பேசுனீங்களே அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சங்கிகள் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அது என்னங்கிறத பாத்துடலாம். நெக்ஸ்ட் திமுகவை சாடி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது என்னங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நேர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரால சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சரா பதவியேற்கிற நிகழ்ச்சிக்கு நம்முடைய தமிழிசை மேடமும் போயிருந்தாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சியில அந்த மேடையில அமித்ஷா அவர்கள் இருந்தாரு. அந்த நேரத்துல நம்முடைய தமிழிசை மேடம் அவர்கள் மேடைக்கு போகும்போது தமிழிசை மேடம் கூப்பிட்டு அமித்ஷா அவர்கள் எச்சரிக்கிற மாதிரி மிரட்டுற மாதிரி ஒரு சில ஆக்ஷன் எல்லாம் பண்ணியிருந்தாரு. விரல நீட்டி எல்லாம் பேசியிருந்தாரு. அந்த மேட்டர் தான் லாஸ்ட் ஒரு 4 டேஸா பயங்கர பரபரப்பா தமிழகம் முழுவதும் பேசப்பட்டு வந்துட்டு இருந்தது. திடீர்னு நம்முடைய ஊபிஸ்கள், டயர்ஸ்கள், சொம்பூஸ்கள், அப்புறம் இந்த ஜிங்சக்குகள் இவங்க எல்லாருமே we support Tamilisai அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இதெல்லாம் போதாதுன்னு பல பேர் பல யூகங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அமித்ஷா அவர்கள் இதெல்லாம் தான் பேசியிருப்பாரு, அமித்ஷா அவர்கள் அதெல்லாம் தான் பேசியிருப்பாரு, அமித்ஷா அவர்கள் இதெல்லாம் தெரிஞ்சதுனால இப்படி தமிழிசை அவர்களுக்கு எச்சரிக்கை விட்டிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி பல பேரு பல யூகங்கள் அடிப்படையில பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஃபைனலா அந்த யூகங்கள் எல்லாமே தவிடுபொடி ஆயிடுச்சு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நேத்திக்கு தமிழிசை மேடம் போய் நேர்ல போய் மீட் பண்ணியிருக்காரு. இதன் மூலியமா இந்த அவதூறு செய்திகளுக்கெல்லாம் அவர் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. பல பேர் பாத்தீங்கன்னா தமிழிசை மேடம் அவர்கள் சதி வேலை பண்றாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் எதிராக அவங்க பேசுறாங்க, அதனாலதான் அமித்ஷா அவர்கள் தமிழிசை மேடம் மேடையில வச்சு கண்டிச்சாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எது உண்மை எது பொய் யார் சொல்றது நம்புறதுனே தெரியாம நாம எல்லாருமே இருந்தோம். இப்போ இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டவங்களே வாயை திறந்து ஒரு சில விஷயங்களா பேசியிருக்காங்க. சோ கண்டிப்பா நாம இதுதான் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏத்துக்கணும். ஏன்னா சம்பந்தப்பட்டவர்கள் பேசினாதானே அந்த விவகாரத்துல என்ன நடந்தது என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். சோ அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அதுதான் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தமிழிசை மேடம் மீட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. அந்த போட்டோவை அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டு இத மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு பாருங்க. இன்றைய தினம் மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவரும் தமிழக பாஜக மாநில தலைவராக திறம்பட செயல்பட்டவருமான அக்கா திருமதி தமிழிசை அவர்கள் இல்லத்திற்கு சென்று நேரில் சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி. தமிழகத்தில் தாமரை நிச்சயம் மலரும் என்பதை உறுதியுடன் கூறி அதற்காக கடினமாக உழைத்த அக்கா திருமதி தமிழிசை அவர்கள் அரசியல் அனுபவமும் ஆலோசனைகளும் கட்சியின் வளர்ச்சிக்கான உத்வேகத்தை தொடர்ந்து அளித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ண நம்முடைய தமிழிசை அக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பாருங்க.
தமிழக பாஜக மாநில தலைவர் அன்பு தம்பி திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அன்பு தம்பி அண்ணாமலை அவர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இங்க நிறைய பேர் ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியரிலாம் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க இல்லையா? அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தமிழிசை அவர்கள் சதி வேலை பாக்குறாங்க, அண்ணாமலை அவர்களை தூக்கிட்டு அவங்க அந்த மாநில தலைவர் போஸ்டிங்க்கு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பாஜகவுக்கு ஆதரவு தரக்கூடிய நிறைய பேரே பாத்தீங்கன்னா அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அது மாதிரியான கான்ஸ்பிரசி தியரிகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. வெறும் ஒரே ஒரு சந்திப்புல அந்த ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்க. இப்போ இந்த விவகாரம் குறித்து பாண்டியாவுடைய சாணக்கியா சேனல்ல எப்படி நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. தமிழிசை மதிப்பு மிக்க தலைவர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இடையே நடந்த உரையாடல் நட்பு ரீதியிலான மட்டுமே. சமூக வலைதளங்களில் சிலர் அதை திரித்து கூறிவிட்டனர். தமிழிசை பாஜகவில் மதிப்பு மிக்க தலைவர். இது குறித்து அவர் ஏற்கனவே விளக்கம் கொடுத்து விட்டார். தொடர்ந்து அவர் தனது கட்சி பணிகளை மேற்கொள்வார் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இந்த ஒரு பதிவை பாருங்க. தேவையற்ற யூகங்கள். ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் தேர்தலுக்கு பிறகான நடவடிக்கைகள் குறித்தும் தேர்தலின் போது எதிர்கொண்ட சவால்கள் குறித்தும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்னிடம் கேட்டறிந்தார். அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது நேரமின்மை காரணமாக தொகுதி பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளுமாறு அமித்ஷா அறிவுறுத்தினார். தேவையற்ற யூகங்களை தெளிவுபடுத்தவே இந்த பதிவு அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பாத்தீங்களா, இதுதான் நடந்திருக்கு. ஆனா நம்முடைய சங்கிகள் விளையாட்டா போட்ட போஸ்டை எல்லாத்தையுமே ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு நம்முடைய மாரிதாஸ் அண்ணன், கிஷோர் கே சுவாமி அண்ணன், அப்புறம் இந்த ஊபிஎஸ்கள், சொம்பூஸ்கள், தற்கூரி ஜிங்சக்குகள், அப்புறம் அந்த ஜால்ரா போடக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே எப்படிப்பட்ட நெரட்டிவ்களை செட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஒரு 3-4 நாளா பார்த்தோம். ஆனா அதெல்லாம் தான் நடந்ததா? இல்ல, அப்படிலாம் நடக்கவே இல்ல. இதுக்குதான் நான் அப்பவே சொல்லியிருந்தேன், விஷயம் இப்படி வேற மாதிரி போயிட்டு இருக்கு, எதனால இன்னும் தமிழிசை மேடம் அமைதியாவே இருக்காங்க, இது குறித்து ஒரு விளக்கத்தை அவங்க கொடுத்தாங்கன்னா இத மாதிரி பரப்பக்கூடிய அவதூறு செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்குமே, எதனால அவங்க அமைதியா இருக்காங்க, இப்பதான் அவங்க மேல எனக்கு சந்தேகமே வருது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பாருங்க, இப்ப நம்முடைய தமிழிசை மேடம் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. இந்த விளக்கத்தை அவங்க அன்னைக்கே கொடுத்திருந்தாங்கன்னா இத மாதிரி கெட்ட பேர்கள் தமிழிசை மேடம்க்கு வந்திருக்குமா? பல பேர் தமிழிசை மேடம் அவர்களுக்கு எதிராக பேசியிருப்பாங்களா? இல்ல, யாரும் பேசியிருக்கவே மாட்டாங்க. இங்க தமிழிசை மேடம் அவர்களுக்கு எதிராக மட்டும் யாரும் பேசல, அமித்ஷா அவர்களுக்கு எதிராக, பாஜக மேலிடத்துக்கு எதிராக, அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக எல்லாம் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அமைதியா இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனா தன்னை பற்றி ஒரு அவதூறு செய்தி வரும்பொழுது நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அது வேற மாதிரி போயிடும். இத்தனைக்கும் நீங்க அரசியல்வாதி வேற. பிலிம் செலிபிரிட்டிஸ்லாம் அவதூறு செய்திகளுக்கு அமைதியா இருக்காங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா வேற டிபார்ட்மெண்ட். அவங்க ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா மறுபடியும் இது மாதிரியான காசிப்ஸ் எல்லாம் கிளம்பும். அதனால அவங்க அமைதியா இருப்பாங்க. இது குறித்தெல்லாம் பெருசா அவங்க தலைக்கு ஏத்திக்கவே மாட்டாங்க. ஆனா அரசியல்வாதிகள் அப்படிங்கிறது வேற.
அரசியல்வாதிகள் மக்களை நேரடியா சந்திச்சு ஓட்டு கேட்கணும். அப்படி இருக்கும்பொழுது இத மாதிரி அவதூறு செய்திகள் வரும்பொழுது உடனடியாக அதுக்கான விளக்கத்தை அரசியல்வாதிகள் கொடுத்தே ஆகணும். பிலிம் செலிபிரிட்டிஸ் மாதிரி நம்ம அமைதியா இருக்கக்கூடாது. சோ இதுக்கப்புறமாச்சு தயவு செய்து அவதூறு செய்திகள் ஏதாச்சும் வந்ததுன்னா உடனடியாக அதுக்கு பதிலடி கொடுத்துருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை மாதிரி தான் இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே உங்களுக்கு எதிராகவோ இல்லைன்னா நீங்க இருக்கக்கூடிய கட்சிக்கு எதிராகவோ ஒரு பெரிய நெரட்டிவா செட் பண்ணிடுவாங்க. அடுத்ததாக தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவராக இருந்த திரு L. முருகன் அவர்களுக்கு மறுபடியும் மத்திய இணையமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. அந்த பிராட்காஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தார் இல்லையா, அதே டிபார்ட்மெண்ட்ல தான் இந்த முறையும் இருக்காரு. கடந்த முறை இந்த டிபார்ட்மெண்ட்ல அவரு சரியா வேலை பார்க்கவே இல்லை, அவர் அமைதியா தான் இருந்தாரு, மிக்சர் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இவர் மேல இருந்தது. ஏன்னா ஏகப்பட்ட அவதூறு செய்திகள் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. மத்திய அமைச்சர்கள் மீது, பிரதமர் மீது தொடர்ந்து பல அவதூறு செய்திகளை போட்டுட்டே இருந்தாங்க. இன்ஃபேக்ட் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கூட பல அவதூறு செய்திகள், போலி செய்திகள் போட்டுட்டே இருந்தாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்த நம்மளுடைய L. முருகன் அவர்கள் பெருசா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இது மாதிரி அவதூறு செய்திகளா பரப்புறாங்க பாத்தீங்களா, அவங்க மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. எவன் அவதூறு செய்திகள் போட்டாலும் அவர் அமைதியா தான் இருந்திருக்காரு. தமிழகத்துல பல யூடியூப் சேனல்கள்லாம் இருக்கு, பல ப்ரொபகாண்டா சேனல்கள்லாம் இருக்கு. அவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி பாஜகவுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக, பல அமைச்சர்களுக்கு எதிராக தொடர்ந்து பல அவதூறு செய்திகளை பரப்பிட்டே இருந்தாங்க. அவங்க பரப்புறது தப்புன்னு தெரியும், தப்புன்னு தெரிஞ்சாலும் அது மாதிரி செய்திகளை தொடர்ந்து பரப்பிட்டே இருந்தாங்க, மக்கள்கிட்ட சர்க்குலேட் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்க மீது நம்முடைய L. முருகன் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருந்தது. இப்போ நம்முடைய L. முருகன் அவர்களுக்கு அதே டிபார்ட்மெண்ட்டை மத்திய அரசு கொடுத்திருக்காங்க. சோ இந்த முறையும் அவர் எந்த வேலையும் பார்க்க போறது கிடையாது, அவர் மிக்சர் தான் சாப்பிட போறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக காரங்க, அதிமுக காரங்க, கம்யூனிஸ்ட் காரங்க, காங்கிரஸ் காரங்களா சொல்லல, நம்முடைய சங்கிகளே சோசியல் மீடியால பேசிட்டு வந்தாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய L. முருகன் அவர்கள் ரீசெண்டா கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல தவறான செய்திகளை பரப்பக்கூடிய ஊடகங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் இங்க போற, தயவு செய்து பாருங்க.
அனைவரும் ஊடக சகோதரர்கள், நான் கடந்த 3 ஆண்டுகளாக ஒலிபரப்புத்துறை அமைச்சராக உங்களுடன் தொடர்ந்து இணைந்து செயலாற்றிருக்கிறோம். ஆனால் இந்த முறை நிச்சயமாக மிஸ்இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி, அல்லது தவறான தகவலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஃபால்ஸ் தகவலாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற அந்த தகவலையும் முதல் நாளில் நாம் சொல்லிக் கொண்டுள்ளதோடு, நாம் அனைவரும் இணைந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், பிரதமருடைய
நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே சூப்பரா இருக்குது சார். ஆனா ஆக்ஷன் எடுப்பீங்களா அந்த ஒரு சந்தேகம் தான் எல்லாருக்குமே இருக்கு. பாஜக இந்த முறை இந்த தேர்தலில் இவ்வளவு கம்மியான சீட்டுகள்ல வின் பண்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இது மாதிரி போலி செய்திகள் பரப்புன யூடியூப் சேனல்கள், மெயின் ஸ்ட்ரீம் சேனல்கள் இவங்க எல்லாரும் தான். ஏன்னா அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஃபேக்கான நியூஸ்களை பரப்பிட்டே இருந்தாங்க. தேர்தல் நேரங்களை கூட அவ்வளவு ஃபேக் நியூஸை பரப்பிட்டு இருந்தாங்க. நீங்க அந்த நேரத்துல அவங்க மீது சரியான நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இந்த அளவு நடந்திருக்காது. நீங்க கடந்த முறை சரியா இந்த விவகாரத்துல நடவடிக்கைகள் எடுக்கல. அதுதான் உண்மை. தயவு செய்து கடந்த முறை இருந்த மாதிரி இந்த முறை இருக்காதீங்க. தவறான செய்திகள் யாராச்சும் பரப்புனாங்கன்னா, போலி செய்திகள் யாராச்சும் பரப்புனாங்கன்னா, அவங்களுடைய இன்டென்ஷன் அப்படிப்பட்ட இன்டென்ஷனா இருந்ததுன்னா தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. இங்க நம்ம தமிழகத்துல தினத்தந்தின்னு சொல்லிட்டு ஒரு ஊடகம் ஒண்ணு இருக்கு. அவங்க பல வருஷமா நாங்க இந்த ஒரு துறையில இருக்கோம் சொல்லிட்டு பயங்கரமா பெருமை பீத்திப்பாங்க. ஆனா ஒரு ஜேர்னலிசம் பண்ணக்கூடிய வேலைகளை அவங்க ஏதாச்சும் பாக்குறாங்களா? இல்ல. அது மாதிரியான வேலைகளை ஏதாச்சும் செய்யறாங்களா? இல்ல. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க. நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி மீண்டும் தேர்வு, ராகுலுக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி, காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்தில் தீர்மானம். இததான் பெரிய தலைப்பு செய்தியா போட்டு வச்சிருக்காங்க. கீழே பாருங்க, சின்னதா, இன்று புதிய மந்திரி சபை பதவி ஏற்கிறது, வெளிநாட்டு தலைவர்கள் பங்கேற்பு, பிரதமர் மோடி தலைமையில். பாத்தீங்களா, நம்முடைய மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகியிருக்காரு. அந்த மந்திரி சபை கூட்டமானது கூட போகுது. அந்த செய்தியை தமா துண்டா போட்டுட்டு தோத்து போன இந்த காங்கிரஸ் குறித்தான செய்தியை எவ்வளவு பெருசா தலைப்பு செய்தி மாதிரி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த தினத்தந்தி இருக்கு இல்லையா, இவங்க இன்னைக்கு நேற்று இது மாதிரிலாம் பண்றது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் நோட் பண்றது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 2-2.5 வருஷமா தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு PRO வேலையை தான் இவங்க பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க மாசம் மாசம் ஒரு கருத்து கணிப்பை எடுத்துட்டு தமிழகத்துல மோடியை விட ராகுல் அவர்களுக்கு தான் இங்க நிறைய செல்வாக்கு இருக்கு அப்படி மாதிரிலாம் நிறைய செய்திகளை மக்கள் மனசுல திணிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கருத்து கணிப்பு அப்படிங்கிற ஒரு பெயர்ல கருத்து திணிப்பை இந்த தினத்தந்தி தொடர்ந்து பண்ணிட்டே வந்துட்டு இருந்தது. இத மாதிரியான ஊடகங்கள் ரொம்ப வருஷமா இருக்கும், நாங்களாம் ரொம்ப பெரியவர்கள் அப்படின்ற மாதிரி பெருமை பீத்திக்கிறாங்க பாத்தீங்களா. முதல்ல இத மாதிரி இருக்கக்கூடிய இந்த தந்தி டிவி மாதிரி இருக்கக்கூடிய தினத்தந்தி மாதிரியான பத்திரிகைகள் மீது நடவடிக்கை எடுங்க. தயவு செய்து இதுங்க மேல நடவடிக்கை எடுங்க. தமிழ் யூடியூப் சேனல்களை பெருசா மக்கள் அதை கேர் பண்றதே கிடையாது. அவங்க பேசுறதெல்லாம் உண்மைன்னு பெருசா அவங்க ஏத்துக்கிறதே கிடையாது. ஆனா இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை மக்கள் நம்புறாங்க, இப்போ வரைக்கும் நம்பிட்டு தான் இருக்காங்க. சோ தயவு செய்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பண்ணக்கூடிய தவறுகளுக்கு நடவடிக்கை எடுங்க. இந்த யூடியூப் சேனல் கூட நீங்க விட்டுருங்க, ஆனா தயவு செய்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்களை கொஞ்சம் பாருங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் தினத்தந்தியை காமிச்சேன். இந்த தினத்தந்தி மாதிரியே ஏகப்பட்ட உத்தம சீலர்கள் நம்ம ஊர்ல இருக்கானுங்க, அவனுங்க மேலே நடவடிக்கை எடுங்க. நெக்ஸ்ட், திமுகவின் அதிகார அத்துமீறலுக்கு எதிராக நம்முடைய அண்ணாமலர்கள் ஒரு 2 பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த ஸ்கிரீன்ஷாட் ஃபர்ஸ்ட் பாருங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் அதிகார அத்துமீறல், நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் அறிக்கை. ஓகேங்களா, ஒரு 2 பக்க அறிக்கை தான், ரொம்ப சின்னதா தான் இருக்கும். அது என்னன்னு பார்த்துடலாம். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திருச்சியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வரும் SRM ஹோட்டலை மூடும் முயற்சியில் திமுக அரசு ஈடுபட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. SRM hotel குழுமத்தின் நிறுவனர் திரு பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் தொகுதியில் திமுக அமைச்சர் கே நேருவின் மகன் அருண் நேருவை எதிர்த்து போட்டியிட்ட காரணத்துக்காக பழிவாங்கும் நடவடிக்கையில் திமுக ஈடுபட்டுள்ளது. அரசுக்கு சொந்தமான இடத்தை 1994ஆம் ஆண்டு முறையாக குத்தகை பெற்று சுமார் 30 ஆண்டுகளாக ஓட்டல் நடத்தி வரும் SRM குழுமத்தினை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவது முற்றிலும் ஜனநாயக விரோதமானது. SRM குழுமத்தால் கட்டப்பட்ட ஹோட்டல் கட்டிடங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பை இடிக்க திட்டமிட்டுள்ளதா திமுக அரசு?
SRM நிறுவனம் குத்தகை காலத்தை நீட்டிக்க கோரி 3 முறை மனு அளித்தும் அதன் மீது எந்த நடவடிக்கைகளும் எடுக்காமல் புறக்கணித்து வந்திருக்கிறது திமுக அரசு. ஏற்கனவே இது தொடர்பாக SRM குழுமம் நீதிமன்றத்திடம் முறையிட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கையில் திமுக அரசு உள்நோக்கத்தோடு மேற்கொள்ளும் இந்த நடவடிக்கை நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும். திமுக ஆட்சியில் அதன் நிர்வாகிகள் குறுநில மன்னர்கள் போல் செயல்படுவது வாடிக்கையானது. காலங்காலமாக நில ஆக்கிரமிப்புகளும் கட்ட பஞ்சாயத்துகளும் அத்துமீறல்களும் திமுக ஆட்சியின் ஒரு அங்கமாகவே விளங்கி வருகின்றன. ஆட்சி அதிகார திமிரில் அரசியல் காரணங்களுக்காக மற்றவர்களை பழிவாங்குவது திமுகவுக்கு வழக்கமானது. சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட்டணியில் வரவில்லை என்பதற்காக மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மண்டபத்தை இடித்து பழி தீர்த்து கொண்ட திமுக இன்றும் திருந்தவில்லை என்பதை தற்போது திருச்சி SRM ஹோட்டலை கைப்பற்ற நடக்கும் முயற்சி நிரூபிக்கிறது. கடந்த 2006 முதல் 2011 ஆட்சி காலத்தில் இது போன்ற அராஜக செயல்களால் தான் திமுகவை மக்கள் 10 ஆண்டுகள் தூக்கி எறிந்தார்கள் என்பது சிறிதேனும் நினைவில் இருக்குமேயானால், பொதுமக்களின் வாக்குகள் மீது பயம் இருக்குமேயானால் மீண்டும் அதே போன்ற அநியாயமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் மக்கள் நலன் குறித்த அக்கறை சிறிதும் இன்றி செயல்படும் 3 ஆண்டு கால இருண்ட ஆட்சியால் மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை என்பது நன்கு தெரிந்ததால் முடிந்தவரை குடும்பத்துக்காக சுருட்டுவோம் என்ற நோக்கத்தில் மட்டுமே செயல்படும் திமுக திருந்த வாய்ப்பே இல்லை என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகி இருக்கிறது. சாமானிய பொதுமக்கள் மாண்புமிகு நீதிமன்றம் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை சிதைப்பதை போல நடந்து கொள்ளும் திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். வழக்கு நிலுவையில் இருக்கையில் மாண்புமிகு நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் செயல்படும் இந்த ஜனநாயக விரோத நடவடிக்கையை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதுல பியூட்டி என்னன்னா, திரு பாரிவேந்தர் அவர்களுக்கு ஆதரவாக பாஜக மட்டும் கிடையாதுங்க, அண்ணாமலை அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, இந்த NDA கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எல்லா கட்சி தலைவர்களும் ஆதரவு கொடுத்திருக்காங்க. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்து நீங்களுடைய நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஜம்மு காஷ்மீரில் முதல் முறையாக, சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் முதன் முறையாக ஜம்மு காஷ்மீரின் அனைத்து பள்ளிகளிலும் தினமும் தேசிய கீதம் இசைக்கப்பட உள்ளது. சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக ஃபர்ஸ்ட் டைமா இது மாதிரி நடக்குது. தினமும் காலையில் அசம்பிளி பிரேயர் நடத்தி அதில் மாணவர்களை தேசிய கீதம் பாட வைக்க ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச அரசு அதிரடி உத்தரவு. 1980களில் அரசு உத்தரவே இல்லாத போதும் ஒரு சில பள்ளிகளில் மட்டும் தன்னார்வமாக தேசிய கீதத்தை பிரேயர்களில் இசைத்த நிலையில் 1990களில் பயங்கரவாதம் உச்சத்திற்கு சென்றதால் அது தடைப்பட்டது. தற்போது ஜம்மு காஷ்மீர் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கையில் தேசிய கீதம் கம்பீரமாக இசைக்கப்பட உள்ளது.
அந்த பயங்கரவாதிகளுடைய அட்டகாசத்தினால நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தேசிய கீதமே பாட முடியல, ஸ்கூல்ஸ்ல பாட முடியல. ஆல்ரெடி பாடிட்டு இருந்தாங்க, ஒரு சில பேர் அவங்களா வாலண்டியரா வந்து பாடிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பயங்கரவாதிகளுடைய அட்டகாசங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிடுச்சு. உச்சத்துல இருக்கும்பொழுது தேசிய கீதம் பாடுறது அப்படிங்கிறது முழுவதுமாக நிறுத்திட்டாங்க. இப்பதான் பாத்தீங்கன்னா மறுபடியும் தேசிய கீதத்தை பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் மோடி அவர்கள் தான். மோடி அவர்கள் அந்த ஆர்டிகல் 370 தூக்குனார் பாருங்க, அதுக்கப்புறமா தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்குது. அடுத்ததாக இதை பாருங்க, காங்கிரஸ் சர்ச்சை ட்வீட். தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக மீண்டும் அஜித் தோவல் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அஜித் தோவால் கங்கனா ராணாவத் இருக்கும் புகைப்படத்தை ஜேம்ஸ் பாண்ட் கதாபாத்திரத்துடன் ஒப்பிட்டு கேரளா காங்கிரஸ் சர்ச்சை பதிவு. எவ்வளவு கேவலம் தெரியுமா இதெல்லாம், எவ்வளவு கேவலம் தெரியுமா? எனக்கு என்னன்னா இந்த கேரளா காங்கிரஸ் ஐடியா யார் ஹேண்டில் பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா தொடர்ந்து அவ்வளோ கேவலமா அவதூறு கருத்துக்கள் தான் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. ரொம்ப பிளித்தியா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மோசமான ட்வீட்ஸ் தான் அவங்க தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. யார் இந்த கேரளா காங்கிரஸ் அபிஷியல் ட்விட்டர் ஐடியை ஹேண்டில் பண்றாங்கன்னு தெரியல. அன்னைக்கு என்னடானா மோடி அவர்களை வாடா போடா சொல்லி பேசுறாங்க. இன்னைக்கு என்னடானா திரு அஜித் தோவால் அவர்களையும் கங்கனா ராணாவத் அவர்களையும் இணைச்சு அவ்வளவு மோசமா போட்டு வச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இருக்காதா? அஜித் தோவால் எப்பேற்பட்ட மனுஷன், எப்பேற்பட்ட மனுஷன், அந்த மனுஷனை எவ்வளவு மோசமா சித்தரிக்கிறாங்க பாருங்க. ஊபிஸ்களே பரவாயில்ல போல, ஆனா இவங்க பாருங்க இவ்வளவு ஒஸ்டா நடந்துக்கிறாங்க. இந்த கேரளா காங்கிரஸ் இருக்குல்ல, இவங்க இது மாதிரி பண்ண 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 இன்னமும் அவங்க கீழ்நிலைக்கு தான் போவாங்க, ஒண்ணுமே இல்லாம தான் போவாங்க. ஆல்ரெடி இந்த காங்கிரஸ் ஆனது ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கு. இவங்க இது மாதிரி பண்ணிட்டே இருந்தாங்கன்னா இன்னும் ஒண்ணும் இல்லாம தான் போக போறாங்க. சோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.